ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, ஒரு ஆபத்தான விஷயத்தில் சிக்கியிருக்கும் ஒருவரை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே சரிதான். நீ எதையெல்லாம் யோசிக்கிறாயோ அது சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவரை பற்றி நீ நினைத்தால் அது சரியாகத்தான் இருக்கிறது. இவர்கள் இப்படித்தான் என்று நீ முடிவெடுத்தால் அதுவும் சரியாகத்தான் இருக்கிறது. இப்படி ஏன் ஒருவர் மீது நீ பழி போடுகிறாய் என்று உன்னை கேட்க எவராலும் முடியாது. ஒருவரை பற்றி கணிப்பது, சரியாக கணிப்பது உன்னுடைய பழக்கம் என்பது மாற்ற முடியாத ஒன்று. ஆனால் நீ எப்படிப்பட்டவனுடன் நீ அன்று நட்பு வைத்திருக்கிறாய் பார்த்தாயா? மிகவும் மோசமான குணம். அவனுக்கு மனித குணம் சற்று அளவு கூட இல்லை. மிருகம் போல எண்ணத்தை வைத்துக்கொண்டு ஒருவரிடத்தில் பழகும்போது அத்தனை வேடமிட்டு நல்லவன் போல நாடகமாடுகிறான். அவர்களை தன் வளையத்திற்குள் கொண்டு வந்து தான் சொல்வதை கேட்க வைத்து ஆட்டத்தை ஆரம்பிக்கிறான். ஆனால் இவன் இப்படித்தான் என்று யாராவது தெரிந்து விட்டார்கள் என்று தெரிந்தால் அவர்களுக்குத்தான் அவனால் ஆபத்து ஏற்பட போகிறது என்பது மாற்ற முடியாத உண்மை பிள்ளையே. இப்படித்தான் நீயும் நட்பாக பழகினாய். அவனின் உண்மை முகம் தெரியும் வரை. அவன் மோசமான குணம் கொண்டவன், அவன் சரியில்லாதவன் என்று தெரிந்தவுடன் அவனின் நட்பை விட்டாய் நீ. அடுத்த கணம் அவன் உனக்கு எதிரியானான். என்னுடைய நட்பையா நீ விடுகிறாய்? என்னிடம் பழகுவதை விட்டுவிட்டு நான் மோசமான ஆள் என்று நீ எண்ணி என்னை ஒதுக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக வாழ வேண்டுமா என்று எண்ணித்தான் உனக்கு அன்று செய்வினைகள் அவனால் செய்யப்பட்டது. பிள்ளையே, நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன், யாரிடத்திலும் பகையை வெளியே காட்டிவிடாதே என்று. வெளிப்படையாக உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, உன்னிடத்தில் இருந்து நான் ஒதுங்குகிறேன், இனி என்னிடம் நீ பேசாதே, என் வீட்டிற்கு வராதே என்று முகத்திற்கு நேர் யாரிடத்திலும் சொல்லாதே. அமைதியாக விலகினில், காரணங்கள் சொல்லாதே. அப்படி இருந்தால் மட்டும்தான் எதிரியை உன்னிடத்தில் இருந்து பொறுமையாக விலக்கி வைக்க முடியும். பகையை உண்டாக்கி விட்டாலே அந்த இடத்தில் செய்வினைகள் என்பது ஆரம்பமாகிவிடும். உனக்கு செய்வினை செய்யப்பட்டவன் அவன் உனக்கு மட்டும் செய்யவில்லை, எத்தனையோ குடும்பங்களை அழித்தவன் அவன். அவனுக்கு இதே வேலையாகத்தான் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறான். யார் மீதாவது வெறுப்பு உண்டாகிவிட்டால், இவனை யாராவது வெறுத்து ஒதுக்கினால் இவனுக்கு பிடிக்காது.
பின் விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டான். செய்ய வேண்டும் என்று நினைத்ததை அந்த நேரத்தில் செய்வான். யார் தடுத்தாலும் அவனுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான். செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதை முடிவு கட்டும் வரை செய்து கொண்டிருப்பான். மேலுக்கு மேல் மேலுக்கு மேல் என்று ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டே இருப்பான். அதனுடைய பலனை நீ அனுபவிக்கிறாயா என்று உன்னை பற்றிய விசாரணைகளையும் விசாரித்துக் கொண்டேதான் இருப்பான். சாமான்யமாக ஒருவரை விட்டுவிட மாட்டான் அவன். அவனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அநேகம் அநேகம். அதுபோல இப்போதும் ஒரு குடும்பத்தில் ஒருவன் இவனால் விபரீத முடிவை எடுக்கப் போகிறான். இவனால் அவன் தற்கொலைக்கு போகும் அளவுக்கு கூட இவன் தூண்டிவிட்டான். இவனிடத்தில் தப்பித்து வாழ முடியாது, இவனுக்கு முன்னால் என்னை வாழ விடமாட்டான் என்று முடிவெடுத்து தன் முடிவை தேடிக்கொள்ளும் இடத்திற்கு ஒரு ஆளை அனுப்பிவிட்டான் பிள்ளையே. அப்பாவி அவன் மனதில் பட்டதை சொன்னதால் அவனுக்கு இவன் எதிரியாகி இப்போது அவனை இந்த நிலைக்கும் தள்ளிவிட்டான். ஏன் இதை இப்போது உன்னிடத்தில் கூறுகிறேன் தெரியுமா? கவனம் தேவை. யாரை பற்றியும் யாரிடத்திலும் பேசாதே. எதிரியை பற்றி இன்னொருவனிடத்தில் பேசாதே. ஒருவரை பற்றி மற்றொருவரிடம் பேசுவதை உடனடியாக நிறுத்து. ஏனென்றால் ஆபத்து தலைக்கு மேல் நிற்கிறது. அது கத்தியாக தொங்கவிடப்பட்டிருக்கிறது. கவனத்தோடு இருந்தால் உன் வாழ்க்கை காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் அவன் அழிவை நோக்கி உன்னை அழைத்துச் சென்று விடுவான். கவனம் தேவை, அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லத்தான் வந்தேன். ஜாக்கிரதையாக இரு. மற்ற அத்தனையும் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். உன் அன்னை சொல்வது போல் செய்தால் உன் எதிரியிடமிருந்து லாவகமாக நீ தப்பித்து வந்து விடலாம். உன்னை தப்பித்து அழைத்து வர இந்த அன்னை இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே, தைரியமாக இரு. உன் அன்னை கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய். ஓம் சக்தி. நன்றி.